அம்மா, எனக்கும் அந்த அக்கா மாதிரி ஆகணும். என்னையும் அவங்கள மாதிரி படிக்க வைக்கிறீங்களா?
படிக்க வைக்க முடியும்னு தைரியமா சொல்லுங்க. அரசாங்க பள்ளியில படிக்கிற உங்க குழந்தைக்காகவும் இன்னும் பல பெண் குழந்தைகளுக்காகவும் தொடங்கப்பட்டதுதான் புதுமை பெண் திட்டம். கண்டிப்பா உங்க பெண் குழந்தையோட கனவு நிஜமா. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் அனைத்து பெண் குழந்தைகளின் கல்வி கனவை நனவாக்கிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தலை வணங்குகிறோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம காலையில் வந்து பாஜக எந்தெந்த தொகுதியில் வலுவாக இருக்குது, அவர்கள் ஜெயிப்பார்களா ஜெயிக்க மாட்டார்களா, எத்தனாவது இடம் வருவார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். கள நிலவரத்தை பார்த்தோம், கடைசி நேர கள நிலவரத்தை பார்த்தோம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அதிமு திமுகவிற்கு எந்தெந்த இடம்லாம் வீக்காக இருக்குது அப்படின்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு உண்மையான ஒரு தகவலை கொடுப்பது போன்ற ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்றதுனால இப்போ திமுக எங்கெல்லாம் வீக்காக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா வேலூர் எடுத்துக்கலாம். வேலூரில் வந்து ஏசி சண்முகம் போட்டியிடுகிறார். அவர் மிகப்பெரிய தொழிலதிபர், பணம் பணம் வந்து கோடி கணக்கில் அவர்கிட்ட கொட்டியிருக்கு. அவரை எதிர்த்து போட்டியிடுபவர் கதிரானந்த், அதாவது நம்மளுடைய அமைச்சர் துரைமுருகன், திமுகவுடைய அமைச்சர் துரைமுருகன், பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய மகன். ஸோ அவர்கிட்டையும் வந்து இவருக்கு இணையான பணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவரும் மிகப்பெரிய செல்வந்தர், செல்வந்தராக இருப்ப இருக்கக்கூடியவர், நீண்டகால அரசியல்வாதி அப்படின்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இங்கே என்னென்ன ஏசி சண்முகத்துக்கு என்ன ஒரு பெரிய பலன் பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலியார் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று விடலாம் என்பதுதான் அவருடைய எண்ணம், அவருடைய செயல்பாடு எல்லாமே அதை நோக்கி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் ஏசி சண்முகம் கடந்த இரண்டு முறை தேர்தலில் போட்டியிருக்கார். ஒரு முறை அதிமுக சார்பில் கடந்த முறை டைரெக்டாக போட்டி போட்டு தோத்தார். அதிமுகவில் போட்டி போட்டு தோத்தார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு. அதற்கு முன்பு பிஜேபியில் போட்டி போட்டார், கூட்டணியில் போட்டி போட்டார், அப்பவும் தோற்று போனார். ஸோ இந்த முறை பாஜகவில் அவர் தனியாக போட்டி போடுகிறார். இருந்த போதிலும் அவர் வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு மாய பிம்பத்தை அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கதிர் ஆனந்த், எதிர் வேட்பாளர் கதிர் ஆனந்த், அவர் ஒரு வீக்கான வேட்பாளர். அதாவது துரைமுருகனுடைய மகன் என்கிற ஒரே காரணத்திற்காக அவருக்கு அங்கு சீட்டு வழங்கி இருக்கிறது திமுக. வேறு வழி இல்லை, பொதுச் செயலாளர் அவர் மகனுக்கு சீட்டு வழங்கி தான் ஆக வேண்டும் அவருக்கு அழுத்தத்தின் காரணமாக. ஸோ அப்படி இருக்கிறதுனால சரி, அவருக்கு ஏற்கனவே ஒரு ஐந்து வருட வாய்ப்பு கொடுத்தாங்க, அவர் அப்படியே ஜொலிச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவர் எப்படின்னா ஒரு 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 எப்படின்னா அவர் ஒரு பிடித்து வைத்த பிள்ளையார் மாதிரி தான் அவர். அந்த மாதிரியான ஒரு நபர். அவர் வந்து ஆவேசமாக எதுவும் நம்ம இப்போ பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரா? இல்லை. சரியா? அவர் நிற்கக்கூடிய அவருக்கு ஒரே ஒரு பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரைமுருகன் அவர்கள் அவர்களுக்கு காலம் காலமாக விழுகக்கூடிய, காட்பாடியில் விழுகக்கூடிய சாலிடான ஓட் பேங்க்கு. அதுக்கப்புறம் திமுக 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 தான். அந்த உதயசூரியன் சின்னத்திற்காக விழுகக்கூடிய வாக்குகள் திமுக தொண்டர்களால் மு அப்படியே சாலிடாக போடக்கூடிய வாக்குகளை வைத்து தான் அவர் கடந்த முறை ஜெயிச்சார். இப்போ இந்த முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கடியில் கொண்டு வந்து ஏசி சண்முகம் ஜெயிச்சிருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு பில்டப் பீலாலாம் அங்கே விடப்படுது. ஆனால் நிச்சயமாக ஏசி சண்முகம் மூன்றாவது இடத்துக்கு வரமாட்டார், ரெண்டாவது இடத்துக்கு வருவார் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அதிமுக வந்து வீக்காக இருக்குது. அதிமுகவில் வந்து யார் பிரதமர் வேட்பாளர்னே சொல்லலை. எடப்பாடிக்கு அங்கே வாக்களிப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. ஏன்னா எந்த கொள்கை, எந்த நோக்கமும், எந்த இதுவும் இல்லாமல் இவர் போட்டி போடுகிறார். இவருக்கு வாக்களித்தால் அந்த வாக்கு வீணாயிரும். அதே நேரத்தில் இவர் வந்து மோடியோட க்ளோஸாக இருக்கார், அண்ணாமலையோட ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கார் ஏசிஎஸ். அது போக இவர் வந்து நமக்காக போய் பார்க்கலாம், அவர் செஞ்சு கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மத்தியில். சரி, அவருக்கு வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்து மக்கள்லாம் வாக்களிப்பாங்கன்னா சத்தியமாக கிடையாது. சரியா? அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாக்களி வாக்களிப்பாங்களா? அதே மாதிரி இவர்கள் அதாவது என்னென்னா பாமகவை சேர்ந்தவர் வாப்ப வாக்களிப்பார்கள்னா அதுவும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் போங்கு தான். ஸோ ஏன்னா துரைமுருகன் ஏற்கனவே பாமக அதாவது வன்னியர் சமூகத்திலையும் ஒரு பெரிய லாபியை வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். எனவே அந்த செல்வாக்கையை அவர்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ வந்து கதிரானந்துக்கு ஏதாவது செல்வாக்கு இருக்கா? அந்த ஐந்து வருடம் இருந்ததுனால கதிரானந்த முகத்தை பார்த்து எவனா ஓட்டு போடுவான்னா சத்தியமாக கிடையாது. ஒன்லி அந்த அவருக்கு விழுகக்கூடிய வாக்குகள் திமுக வாக்குகள், அவங்க அப்பா சேர்த்து வச்சிருந்த பாமக அதாவது நம்ம வன்னியர் சமூக வாக்குகளை பிரித்து அதை வைத்து மட்டும்தான் அவர் வெற்றி பெற போகிறார். இந்த முறை வெற்றி பெற்று விடுவார். ஆனால் வந்து ஏசிஎஸ் வெற்றி பெறுவார். ஆனால் நிச்சயமாக சாத்தியமே கிடையாது. ஏசிஎஸ் இரண்டாம் அவர் ப செலவு பண்ணதுக்கும் மோடியை கூட்டு வந்ததுக்கும் இந்த மாதிரி எல்லா பில்டப் பீலாலாம் விட்டதுக்கு அவர் எந்த இடத்துக்கு வருவார்னா இரண்டாம் இடத்துக்கு வருவார். அதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர நிச்சயமாக அங்கு வந்து அவர் வெற்றி பெற்று விட மாட்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே வந்து நம்ம தென் சென்னையை பற்றி சொல்லியிருந்தோம். தென் சென்னை கொஞ்சம் வீக்காக இருக்குது, திமுகவுக்கு கொஞ்சம் கேண்டிடேட் போனப்பெல்லாம் எதிர்ப்பு இருந்தா இருந்தது அப்படின்னா கூட நிச்சயமாக திமுக சாலிடாக அங்கே ஜெயிச்சிரும். ஏன்னா வந்து எம்பி தேர்தல் என்பது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி எம்பி தேர்தல் நாடாளுமன்றத்தில் போய் நம்ம பிரதிநிதியாக தமிழக தமிழகத்தை குறித்தும் தமிழக மக்களுக்குள்ள பிரச்சனையும் குறித்து பேசுவதை தவிர தெரு தெருவாக அலைகிறது கிடையாது. வந்து மக்களை மா மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்துட்டு குறைகளை கேட்பதற்கு அது எம்பி எலெக்ஷன் கிடையாது. அது எம்எல்ஏவாக இருந்தால் ஓகே, இல்லை வார்டு கவுன்சிலராக இருந்தால் ஓகே. அந்த வகையில் த த திருப்தியான பணிகளை தமிழச்சி தங்கப்பாண்டியன் செய்திருக்கிறார் என்பதனால நிச்சயமாக அங்கேயும் வீக்கா இல்லை தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதாவது வீக்கா கருதப்படுறார். வாக்குகள் எண்ணிக்கையில் வந்து கொஞ்சம் குறைத்து வாக்குகள் எண்ணிக்கையில் அவர் ஜெயிப்பார் அப்படின்ற வகையில் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அங்கேயும் இரண்டாம் இடம் தான் இந்த அதிமுக வரும். அம்மையார் யார் முன்னாள் கவர்னர் தமிழிசை தங்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து மூன்றாம் இடத்தை தான் பிடிப்பார். அதை தாண்டி அவர் மேலே வரவே முடியாது அப்படின்ற மாதிரி அங்கே பார்க்குறோம். இந்த ரெண்டு தொகுதி தான் வந்து திமுகவுக்கு ரொம்ப வீக்கான தொகுதியாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் கொஞ்சம் வீக்கான வேட்பாளராக பார்க்கப்படுது. பல ச அதாவது பார்க்கப்படுது அப்படின்னா ஏற்கனவே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார், அவர் தந்தையும் அங்கு வெற்றி பெற்றவர். அவர் ஒரு செல்வாக்கோடு இருந்தால் கூட அங்கே வந்து என்னென்னா அது மத ரீதியான ஒரு வாரம் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து என்ன முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, தேர்தலில் இப்போ டிக்கெட் கொடுத்த உடனே இவரை தூத்துக்குடிக்கு மாற்றுங்க, தூத்துக்குடி வேட்பாளரை இங்கே மாற்றுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸில் ஒரு கோரிக்கை இருந்தது. இருந்த போதிலும் ஒரு பிரபல வேட்பாளராக இருக்கக்கூடியவர் என்பதால் நம்ம வசந்தன் கோ வசந்தை வந்து அங்கே வந்து போட்டிருக்காங்க விஜய் வசந்தை. ஸோ விஜய் வசந்துக்கு அங்கே ஒரு செல்வாக்கை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், மக்களிடம் பிரபலமாக இருக்கிறார், அவர் அதாவது மக்கள் அறிந்த வேட்பாளராக இருக்கிறார் என்பதால் அவர் வீக்கான வேட்பாளர்னு சொல்ல முடியாது நிச்சயமாக. ஆனால் எதிராளி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இவர் தான் சாலிட் வெற்றி பெறப்போகிறார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் கன்னியாகுமரி தொகுதி போயிட்டுருக்கு. சரிங்களா? அப்புறம் வேறு என்ன தொகுதி வீக்காக இருக்குது திமுகவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தொகுதி. சரியா? திருநெல்வேலி தொகுதியும் சரி, ராமநாதபுரம் தொகுதியை நம்ம சொல்லலாம். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு ஐஎம்எல் கொடுத்துருக்காங்க, கூட்டணி கட்சி முஸ்லீம் வேட்பாளர். அங்கே என்ன ஆகுதுன்னா இவர் வேறு போட்டி போடுறாரா, நான் யார் ஓபிஎஸ், ஓபிஎஸ்க்கு பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லைனாலும் ஜாதி ஓட்டுக்கள் அவருக்கு விழுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து வரக்கூடிய கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. எனவே இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பாங்கன்னா அதிமுக பிடிக்காது, ஓபிஎஸ் பிடித்து விடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் அங்கே கிரியேட் ஆகிருக்கு. இருந்த போதிலும் தேர்தல் முடிவுகள் தான் அதை இது பண்ணுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். எனவே அங்கே வந்து இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்துக்கும் கடுமையான போட்டி இருக்குது. எப்படி வந்து கோவையில் இருக்கோ அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து அங்கே தங்களுடைய அதாவது சேவ சேர்வா சேர்வார் ஓட்டு அங்கே இருக்குது, தேவர் இன மக்களுடைய ஓட்டு இருக்குது, இதை எல்லாமே கவர்ந்துருக்கிறான். ஏன்னா இப்போ வந்து டிடிவியும் இப்போ இந்த பக்கம் இருக்கிறதுனால டிடிவி கடந்த முறை க கணிசமான வாக்குகள் விழுந்தது. ஸோ அது இதெல்லாம் சேர்த்தா ஒரு டஃப்பாக ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவாரோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் ரெண்டாவது இடத்தை அவர் பிடிப்பதே வந்து மிக கடுமையான காரியமாக பார்க்கப்படுகிறது. அங்கே முஸ்லீம் வேட்பாளர் ஐஎம்எல்ல போட்டு கூட்டணி வேட்பாளர் போடுறதுனால தான் இந்த நிலைமை இருக்குது. இருந்த போதிலும் அவர் சாலிடாக திமுக சார்பில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் அங்கேருந்து வரக்கூடிய கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. இதுதான் வீக்கான திமுக கூட்டணியில் வீக்கான ஒன்று இரண்டு மூன்று நான்கு தொகுதிகளாக நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில தொகுதியில் இப்போ கனிமொழி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கனிமொழிலாம் திமுகவில் அதிக வாக்குகளை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் முதல் இடத்துல கனிமொழி இருப்பார். ஏன்னா கடந்த முறையே அவர் அதாவது வலுவான வேட்பாளர் அதிமுக கூட்டணியில் சேர்ந்து நின்ற தமிழிசையை வந்து டோட்டலாக காலி பண்ணவர், மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் அப்படின்றனால இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பாஜக கூட்டணியிலும் சரி அதிமுகலையும் டம்மி வேட்பாளர்களை போட்டு விட்டாங்க. அதில் வந்து ஒன்று தமாக வேட்பாளர் நிற்கிறார், அவருக்கு தள்ளி விட்டாங்க பிஜேபி கூட்டணியில். அவர் யாருன்னே யாருக்கும் தெரியாது. தமாகால நிற்பதற்கு ஆளே இல்லாத சூழ்நிலை யாரையோ பிடிச்சி நிறுத்தியிருக்காங்க. எனவே க அதாவது திமுகவில் மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளர் இருக்கிறார் என்றால் அது கனிமொழியாகத்தான் இருக்கும் அப்படின்றது தான் அங்கே உள்ள கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. ஏன்னா அவர் மக்களோட மிகப்பெரிய தொடர்பு வைத்து கொண்டிருக்கிறார். அடிக்கடி அந்த ஊருக்கு போகிறது, அந்த மக்கள் எங்கே எப்போல்லாம் துயர்படுறாங்களோ, அந்த வெள்ளம் வந்த நேரத்துலையும் சரி, பிற நேரத்துலையும் மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக நேரில் சென்று நிற்கக்கூடியவராக அவர் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறார். ஒரு முறை தான் அங்கே ஜெயிச்சிருக்கிறாரு. ஒரு முறையிலேயே அவர் மிகப்பெரிய ஒரு பேரை அங்கே வாங்கிவிட்டார். தென் மாவட்டங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு காலத்தில் அழகிரி இருந்தார், சரியா? ஆனால் இப்போது தென் மாவட்டங்களை கவனித்துக் கொள்வதற்கு திமுகவில் ஒரு முக்கிய தலைவராக உருவெடுத்து வருகிறார் கனிமொழி அப்படின்னா அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த தேர்தலை மட்டும் வைத்து நாம் சொல்லவில்லை, அந்த கனிமொழி அங்கே நிற்கிறதும் அவரை சந்திக்கலாம் எளிதாக, அவர்கிட்ட பிரச்சனைகளை சொல்லலாம், நமக்கானவர் என்று என்று அந்த பகுதி மக்கள் ஃபுல்லாக தென் மாவட்டத்தில் உள்ள ஒரு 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 நான்கு ஐந்து மாவட்ட மக்கள் வந்து அவரை வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சிம்பலாக பார்க்கிறார்கள். எனவே கனிமொழி வந்து அதாவது திமுகவில் மிக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடியவர்களில் அவர் முதன்மையானவராக இருப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. மித்த எந்த தொகுதியிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுகவுக்கு வீக்கான கேண்டிடேட் இல்லை அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இதற்கு மேல் அந்த கருத்து கணிப்போ இல்லை கருத்து இதையோ நம்ம வெளியிட முடியாது. ஸோ அதனால் இப்போதைக்கு திமுக நாற்பது இடங்களில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் பரவலாக காணப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு நிச்சயமாக திமுக தான் அனைத்து இடங்களையும் கைப்பற்றும். ஆனால் பாண்டிச்சேரி மட்டும் கொஞ்சம் துடிக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா என்ஆர் காங்கிரஸை பொறுத்தளவுக்கு அங்கு செல்வாக்கான கட்சி, அது அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்கிறார்கள். பிஜேபி அங்கே ஜீரோ என்றாலும் அந்த என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த வாக்குகள் இருக்கிறதுனால, இப்போ அதிமுகன்ற குதிரையில் இங்கே ஏறி எப்படி சவாரி பண்ணாங்களோ அதே மாதிரி அங்கே இருக்கிறதுனால அங்கு வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா பாண்டிச்சேரியில் மட்டும் மித்த முப்பத்தொம்போது இடங்கள்லையும் சாலிடாக திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. இதில் எந்த மாற்றமும் இல்லை, கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ எது வேணாலும் நடக்கலாம் தேர்தலில். இருந்த போதிலும் முப்பத்தி ஒன்பது இடங்களையும் திமுக திமுக கூட்டணி தான் கைப்பற்றும் அப்படின்றது தான் சாலிடாக அங்கங்கே இருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.